ஸோ பிக் பாஸோட எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட், இந்த வாரத்தோட புதிய கேப்டனாக ஒருத்தர் வந்திருக்கார், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு ஒரு பிஆர் வேலையை பார்த்துட்டு இருக்காருப்பா வீட்டுக்குள்ளே அப்படின்றது தான் சொல்ல தோணுது. ஏன்னா நேற்று நைட்லேருந்து இந்த பக்கம் திரும்பினாலும் அருண், இந்த பக்கம் திரும்பினாலும் அருண், பே சாப்பிட்டாலும் அருண், பேசினாலும் அருணுன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் அருணோட பைத்தியமாகவே சுற்றிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க, வெளியே பயங்கரமாக செட் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி ராணுவ பல விஷயங்களை ஷேர் பண்ணுறார், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கண்ணீரில் மூழ்கிய பவித்ரா, அன்ஷிதாவின் ஆட்டப்பாட்டம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க கைஸ். ஃபர்ஸ்ட் இந்த வார கேப்டன்சியில் மூணு பேர் நாமினேட் ஆக போகிறாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மர் முத்துக்குமரன், ஜாக்லின் மற்றும் விஜய் விஷால். இதில் என்ன பல கேள்விகள் வருது. விஜய் விஷாலை நீங்கள் எதிராக இருக்கீங்க, ஏன் இப்பெல்லாம் பண்ணுறீங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நான் சொல்ல மாட்டேங்க. விஜய் விஷால் என்ன பண்ணாருன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன். ஃபர்ஸ்ட் மேனேஜராக இருக்கும்போது பல விஷயங்கள் தொழிலாளர் இப்படிலாம் பண்ணலாம், போராட்டம்லாம் பண்ணலாம்னு சொன்னார். ஆனால் வெளியே போயிட்டு அதை பண்ணாரா, இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் தான் தெரிஞ்சாரு தவிர பெருசாக ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல அப்படின்றது இது என்னோட பர்ஸ்பெக்டிவ். அது உங்கள் கூட மேட்ச் ஆகணுமான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரையும் அவர் எதுவுமே பெருசாக பண்ணல அப்படின்றத நான் பார்க்குறேன். ஸோ அதில் மூணு கேப்டன்சியில் செகண்ட் டைம் கேப்டன்சியாக பதவி ஏற்றுள்ளார் முத்துக்குமார். டாஸ்க்னா பீஸ்டா அப்படின்ற மாதிரி இறங்கி வச்சு செய் செய்யுன்னு செஞ்சு ஸோ அடுத்த வார கேப்டனாக முத்துக்குமார் ஆயிருக்கார். ஸோ முத்துக்குமார் கேப்டனா பல பேருக்கு கடுப்பு இருக்கும்ல, என்ன பேட்ச் வைக்க போறாங்கன்னு தெரியல. அருண் ரெடியாக இருப்பார், முத்து கேப்டனா என்னென்ன ரீசன் தோட்டி தூக்கலாம், தூக்கு தூக்கு தூக்குன்ற மாதிரி முத்துவோட கேப்டன்சி அடுத்த வாரம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான பிளான் கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது முடிஞ்ச உடனே ஸோ அந்த நாமினேஷன் பாஸ் முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமார் மற்றும் ரஞ்சித் கிட்ட பேசுறாரு. ஆனால் ரஞ்சித்ன இவன் எப்படி தெரியுமா பிஹேவ் பண்றான், அருண் ப்ரொவோக் பண்றான், கோமாளின்றான், பைத்தியக்காரன்றான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழர்கள்ன்றான், இதை மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு இருக்கான். நான் தொடர்ந்து இப்படி இது ப்ரொவோக் பண்ணிட்டே இருக்கான். ஏன் அவன் ப்ரொவோக் பண்றது யாருமே கேட்க மாட்டாங்களா? அப்படியே சைலண்டா வேடிக்கை பார்ப்பாங்களா? எதுக்கு அதெல்லாம் தட்டி கேட்கணுமா இல்லையா? அவன் பண்றது ரொம்ப ரொம்ப தப்புன்னு, ஏன்னா இப்படிலாம் பண்றான்ற மாதிரி பேசுறாரு. ஏன்பா முத்து, நீ டேப் ரிகார்டை ஆன் பண்ணா மூட மாட்டியா முத்து? நேற்று தான் மஞ்சரி கிட்ட பேசினேன், சரி அதை முடிஞ்சு. காலைல ஜாக்லின் கிட்ட பேசினேன், அது முடிஞ்சு. இப்போ வந்து ரஞ்சித் கிட்ட பேசுற. ஒரு ரெக்கார்டர் நாங்கள் வேணா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகே, ரெக்கார்ட் பண்ணிட்டு யார் யார்கிட்ட ப்ளே பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்கள் ப்ளே பண்ணிடுறோம். முத்து, எதுக்கு நீங்கள் பேசி வாய் வலிக்க போகுது, அதுக்கப்புறம் கஷ்டப்படணும். ஏன்னா திரும்பவும் அதே பேட்டர்னில் தான் பேசுங்க, ப்ரொவோக் பண்ணுறான், இது பண்ணுறான், அது பண்ணுறான்னு. எப்பா ஒரு வாட்டி பேசினா போதும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் கிட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. எக்ஸாக்ட்லி அருண் தான் அதை பண்ணுவார். இப்போ அருண் கூட பேச ஆரம்பிச்சு சண்டை போட ஆரம்பிச்சு இப்போ நீங்களும் அதுக்குள்ளே போயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அருண் தான் மக்களே ஒருத்தர் பிடிக்கலையா என்ன பண்ணுவார், ஒட்டுமொத்த வீடியுமே அவருக்கு எதிராக திருப்புறதுக்கான முயற்சி கேன்வாஷிங் பண்ணுவார். இப்போ முத்து அதுதான் பண்றாரோன்ற மாதிரி எனக்கு தெரியுது. Clear cut registering game and அருணுக்கு எதிராக இந்த மாதிரி பண்றான் அருண்ன்ற மாதிரி எல்லார்கிட்டையும் ரிஜிஸ்டர் பண்றது தான் நான் பார்க்குறேன். இதே தான் சொன்னார், யாரோ போய் பல இடங்கள்ல ரிஜிஸ்டர் பண்றாங்க, நான்லாம் பண்ண மாட்டேன்னு யாரோ முன்காலத்தில் சொன்னதான் ஞாபகம். இப்போ தலைவர் என்ன பண்றாரு, ரிஜிஸ்டர் தானே பண்றாரு, வேற எதுவும் இல்லை இல்லை அப்படின்றது நான் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ரஞ்சித்துக்குலாம் அட்வைஸ் பண்றாருன்னா, நீங்க இறங்கி ஆடுங்கண்ணே, தப்போ சரியோ கோவத்தை வெளிப்படுத்துங்க, அந்த கோவம் தப்புன்னு வந்துச்சுன்னா அதை திருத்துக்கிறதுக்கான முயற்சி தான், இந்த மாதிரி இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்ற ஒரு சில அட்வைஸ். தீபக் அண்ணனும் நிறைய கோவப்பட்டார், இதெல்லாம் பண்ணார். ஆனால் அதெல்லாமே திருத்திக்கிட்டு இப்போ தீபக் அண்ணன் எப்படி போயிட்டு இருக்காரு, நல்ல ரீதியில போயிட்டு இருக்காருல்ல. ஸோ அதனால தீபக் அண்ணனும் இப்போ இந்த மாதிரி திருத்திக்கிட்டு ஒரு நல்ல வேவ்ஸ்ல போற மாதிரி நீங்களும் வரணும்னே, இப்பெல்லாம் இருக்கக்கூடாதுண்ணே அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். ஓகே, இது ஒரு பக்கம். அப்படியே கட் பண்ணா அந்த ஃப்ளவர் பெட்ல சத்யா மற்றும் ராணவ் என்னடா பண்றது, நான் வந்தவொடனே ஒரு பிளானோட வந்திருந்தேன், நான் இங்கே பிளானோட இங்கே சஸ்டெயின் பண்ணணும், கேமை ஒரு மாதிரி விளையாடணும்னா சௌந்தர்யா கூட சேர்ந்து விளையாடி இருக்கலாம். சௌந்தர்யாக்கு தான் ஹெவியான சப்போர்ட்டர்ஸ் வெளியே இருக்கானுங்க, வேற மாதிரி சப்போர்ட்டர்ஸ் இருக்கு. ஆனால் சௌந்தர்யா வீட்டுக்குள்ள ஒரு பெருசாக கேம் விளையாடின மாதிரி இல்லை, கேம் என்ன விளையாடிச்சு சொல்லு, ஒன்றுமே விளையாடல. ஆனால் அவங்களுக்கான சப்போர்ட்டர்ஸ் அதிகமாக இருக்கு. உடனே சத்யா எப்படிரா இருக்கு சொல்லுடா அப்படின்னு கேட்டபோது கையில் பிஆர் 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 அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. ஆமாவாடா ஆமாடா ஹெவியான பிஆர் வைக்கிறானுங்க, கட் பண்ணி கட் பண்ணி பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிருக்கானுங்கடா அப்படின்ற மாதிரி பட்டுன்னு உடைக்கிறார். அந்த இடத்துல இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த பிஆரை பத்தி பேசுறாருல, எப்படி இந்த பிஆரை பத்தி பேசுறாருல ராணுவ, அவருக்கு இன்னும் பயங்கரமான பிஆர் இருக்கு. ஆன்லைன்லயும் சரி ஆஃப்லைன்லயும் சரி டபுள் மடங்கு பிஆர் அவருக்கும் இருக்கு. அவர் இல்லைன்னு சொல்றாரு பாத்தியா, இவர் வந்து சௌந்தர்யாவை சொல்றாரு, அவருக்கும் பிஆர் இருக்கு. நேத்து அதே சத்யா தானே பெரிய பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்றத ராணுவ பார்த்து சொன்னான். இன்னைக்கு ராணுவ வந்து சௌந்தர்யா பத்தி சொன்னான். ஸோ வீட்டில் மெஜாரிட்டி ஆஃப் the PR இருக்கு, அதுல ஒரு அதுல மாற்று கருத்தே இல்லை. அது அப்பப்போ ஒவ்வொருத்தர் வெளிப்படுத்திட்டே இருக்காங்க. அப்போ காதுல போய் அவங்க பயங்கரமா பண்றாங்கடா, செமையா பண்றானுங்க, வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றானுங்கன்ற மாதிரி பல விஷயங்கள் டிஸ்கஷன்ல போகுது. இது ஒரு பக்கம். இது நான் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துங்க, எல்லாருக்குமே இருக்குன்னு தானே காமனாக சொல்ல முடியும். ஸோ ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து அங்கேருந்து கட் பண்ணனா இன்னொரு பக்கம் பவித்ரா அழுதுகிட்டே இருக்காங்க, கண்ணீர் மல்க பவித்ராவோட கண்ணீர் வருது. ஏன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல, அவங்களுக்கு பன்னெண்டாவது வாரம் போக வேண்டும் இருக்கு. எனக்கு யாருமே சொல்லலையே, எனக்கு யாருமே பண்ணலையே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க பவித்ரா, உங்களுக்கான உரிமையை நீங்க தான் கேட்கணும்னு தான் சொல்றேனே. பேச வேண்டிய இடத்துல ஆணி அடிச்சால் போல் பேசுனா நல்லா இருக்கும். அது அதை கூட சேர்ந்து பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் அந்த ஜெஃப்ரியை கட் பண்ணுறங்க, எப்போ வேணாலும் உங்களுக்கு ஆப்பு வைப்பான், கூட தான் இருப்பான், எப்போ வேணாலும் பின்னாடி போய் குத்துறதுக்கு ஒரு துளி பர்சன்டேஜ் கூட தயங்க மாட்டான். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஜெஃப்ரி வேற சொல்றாரு உடனே, நான் என் வெரி ஹாப்பி. எப்பா அந்த பொண்ணே அழுதுட்டு இருக்கு, நீ வேற வெரி ஹாப்பின்னு சொல்ற எப்படி? ஏன்னா அவங்க ஜெஃப்ரியை பொறுத்தவரையும் பன்னெண்டாவது வாரம் வரையும் இருந்துட்டுனா போதும். ஏன்னா அவங்க ஃபேமிலி வராங்க. I mean I am very happy for that. ஜெஃப்ரியோட family வர்றது எனக்கு சந்தோஷம். ஓகே, அந்த இதுல இருந்து வந்து வேற லெவல் போறது எனக்கு சந்தோஷம்.
அதை போய் எந்த நேரத்தில் சொல்லணும்னு இல்லாமல் எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸே வேண்டாம், இதெல்லாம் வேண்டான்ற மாதிரி ஒரு ஹாப்பியான ஃபீலிங்கில் இருக்கார். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரியை நானும் நல்லா இதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த நிறைய பின்னாடி போய் பண்ணுறது எனக்கு முரண்பாடாக இருக்குது. ஃபேஸ் டு ஃபேஸ் பேசாமல் பின்னாடியே பேசிட்டு இருந்தேன். நடுவில் எனக்கு வந்து அவர் மேலே இருக்கிற பர்செப்ஷனே மாறிச்சு. திரும்ப எனக்கு பழைய பர்செப்ஷன் வந்தோடனே நம்பவே முடியாத கேட்டகரியில் தான் என்னால் ஜெஃப்ரி வைக்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து அன்ஷிதா கிட்ட வந்து ஜாக்லின் சொல்றாங்க. அன்ஷிதா சொல்லிடுறாங்க, எனக்கு ஜாக்லின் நீயாவது ஒரு பத்து சதவீதம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உனக்கு தான் போகணும்னு நான் நினச்சேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்ற மாதிரி சௌந்தர்யா, நீ ஆமா நினச்சேன், ஆமா நான் தான் நினச்சேன்ற மாதிரி ஜாக்லின் கேட்க, ஏன் அப்படி நினச்சேன் அப்படின்னா தோணுச்சு. மற்றபடி ஜாக்லின் எக்ஸ்பிளனேஷன், ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போனது ஓகே தான், பட் இருந்தாலும் எனக்கு விருப்பம் இல்லை. போன வாரம் அந்த டால் டாஸ்கில் ஜெஃப்ரிக்கு எப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சோ நான் சந்தோஷப்பட்டேன், I am very happy. ஆனால் இந்த வாரம் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு போயிருக்கணும். ஜெஃப்ரி இந்த வாரம் ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணல, எதுவுமே பண்ணல, அது அவனுக்குமே தெரியும். அதையும் மீறி அவன் வாங்கியிருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லைன்றதை ஜாக்லின் ஓப்பனாக அன்ஷிதா கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் அவனை எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாரும் அவன் மேலே ஒரு விதமான சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கோம், அதனால அவன் நாமினேஷன் வந்தாலும் போக மாட்டான், நாமினேஷனில் கூட வரமாட்டான் அப்படின்றத சொன்ன உடனே அன்ஷிதா அது என்னால் ஒத்துக்க முடியாது, I can't accept, okay என்னால் இதெல்லாம் பார்க்க முடியாது, அவன் கண்டிப்பாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு அன்ஷிதா வந்து பரவாயில்ல நாமினேஷன் ஜெஃப்ரிக்கு தானே போச்சு, I am very ஹாப்பின்ற மாதிரி சந்தோஷமா ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஏன்னா அன்ஷிதாவோட ஃபேவரட் ஜெஃப்ரி தான், அந்த வீட்டில் மொதல் ஃபேவரட் ஜெஃப்ரி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஜெஃப்ரி அன்ஷிதா சொல்லுவார், அன்ஷிதாவும் ஜெஃப்ரி சொல்லுவார்ல, இந்த ஒரு இது. அதுக்கப்புறம் ஜாக்லின் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தர்ஷிகாவுக்கு மட்டும்தான் போகக்கூடாதுன்னு நினச்சேன். தர்ஷிகாவை இந்த கேமை கேமாக விளையாடல, இவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு ஏற்ற மாதிரி கேம் விளாட்னா இதெல்லாம் பண்ணான். ஸோ அதில் எனக்கு போகிறது விருப்பமே கிடையாது, அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் நினச்சேன், அவங்களுக்கு கிடைக்கலன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்தது பவித்ரா கிட்ட போயிட்டு இவங்க கேட்குறாங்க, யாரு ஆ அன்ஷிதா ஏன் அழுவுற, எதுக்கு அழுவுறன்னும் போது கண்ணு வேர்க்குதுன்ற மாதிரி படத்தோட டைலாக்லாம் பேசி சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் முடியாதம்மா முடியாது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சைலண்ட் ஆக்கிட்டு ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்டு டைமில் கப்பல் இருக்குல்ல, ஸோ பேப்பர் கப்பல், அந்த கப்பல்லாம் செஞ்சு அதை ஒரு பக்கம் விட்டு விட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த அப்டேட்ஸ். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் best and worst performer selection வரும், அதுக்கப்புறம் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இணைஞ்சிருங்க. Bye guys.